ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக முடிக்கக்கூடிய ஒரு மட்டன் கிரேவி தாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரில் 1/2 கிலோ மட்டன் நல்லா எலும்பு கறியாக எடுத்திருக்கேங்க. மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இது கூடவே நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வெறும் கறியை மட்டும் எடுத்து போட்டு எண்ணெய் எதுவும் சேர்த்துக்க தேவையில்ல. அது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டை, கிராம்பு, கடற்பாசி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவை மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம 1.5 ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை இந்த மசாலாலாம் சேர்க்கும் போது. இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சுருக்க கறி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொத்தமல்லி தழை தூவி நல்லா மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆனில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி இந்த அளவுக்கு திக்கி வந்திருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடிங்க. இது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம ரொம்ப நேரம் நின்று செய்யணும்னு அவசியம் இல்லை. டக்குன்ட்டு நம்ம எல்லாத்தையும் எல்லா மசாலாவும் ஒன்றா போட்டு ஒன்றாவே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது மழைக்கு எதமாக காலையில் இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.